முதல் மனைவி நாகம்மையோடு மதுவுக்கு எதிராக போராட்டம். இரண்டாவது மனைவி மணியம்மையோடு மதுவுக்கு ஆதரவான நிலைப்பாடு என தன் அறிவுத்தன்மையில் சபாஷ் போட வைத்த ஈ வே ராமசாமி சம்பவம் செய்ததை பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. ஈ வே ராமசாமி வெட்கக்கேடான குடிப்பழக்கத்திற்கு ஆதரவாக கூறியது. நூறு ஆண்டு எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு மது குற்றமற்ற ஒரு சாதனமாக தான் இருந்தது. அரசாங்கம் மதுவை அரசாங்க வியாபாரப் பொருளாக ஆக்கினதுடன் அரசாங்கமே மது வியாபாரம் செய்ய ஆரம்பித்த பிறகுதான் மது அருந்துவது குடி கெட்டது என்று சொல்லும்படி ஆகிவிட்டது. மது வியாபாரிகள் மதுவுக்குள் இயற்கை போதையை விட அதிக போதை ஏற்படும் படியான பக்குவம் செய்ததால் மதுவால் கெடுதி என்று சொல்லும்படியான நிலை ஏற்பட்டுவிட்டது. விடுதலை நவம்பர் ஒன்பது அறுபத்தெட்டு. ஈ வே ராமசாமி கூறியதில் சற்றேனும் அறிவு நாணயமோ வரலாற்றை அறிந்து பேசுகிற தன்மையோ இருக்கிறதா என பார்த்தால் துப்புரவாக இல்லை என தான் சொல்ல வேண்டும். மது குடித்தலுக்கு முற்று முழுதான ஆதரவாக இருந்து எதையாவது உளறித்தள்ள வேண்டும் என்கிற அசிங்க அறிவே இருந்துள்ளது. அதனால் தான் முதல் மனைவி நாகம்மையோடு மதுவுக்கு எதிராக போராட்டம். இரண்டாவது மனைவி மணியம்மையோடு மதுவுக்கு ஆதரவான நிலைப்பாடுகளில் இருந்தார். இதில் நாகம்மை மதுவுக்கு எதிராக நடத்திய போராட்டத்தை பெருமையாக வேறு பேசுவார்கள். பின்னாளில் ஈ வே ராமசாமி மதுவுக்கு ஆதரவாக போராடியதை எல்லாம் நாகம்மை உயிரோடிருந்து கண்டிருந்தால் தலையில் அடித்து கொண்டிருப்பார். மேலும் ஈ வே ராமசாமி என்ன கூறுகிறார் அந்த அருள்வாக்கில் என்றால், நூறு ஆண்டுகளுக்கு முன்புவரை குடிப்பழக்கம் குற்றமற்ற பழக்கமாகவே இருந்துள்ளது என்கிறார். இது எந்தளவுக்கு உண்மை என பார்ப்போம். ஈ வே ராமசாமி பகுத்தறிவு மதம் என புத்த மதத்தை கூறுவார். உலகின் ஆக சிறந்த பகுத்தறிவாளி கௌதம புத்தர் என்பார். அதனால் அந்த புத்தர் என்ன சொல்கிறார் என பார்த்து குடி விஷயத்தில் குறைப்பட்டு கிடக்கும் ஈ வே ராமசாமியின் அறிவை பற்றி பேசுவோம். பௌத்தத்தில் ஒழுக்கங்கள் பஞ்சசீலம் என்று அழைக்கப்படுகிறது. அவை யாவன என பார்ப்போம். ஒன்று ஓர் உயிரையும் கொல்லாமலும் தீங்கு செய்யாமலும் இருத்தல். இரண்டு பிறர் பொருளை களவாடாது இருத்தல். மூன்று முறை தவறிய சிற்றின்பத்தை நீக்குதல். நான்கு மது வகைகளை உண்ணாது இருத்தல். ஐந்து பொய் பேசாது இருத்தல். மேலும் குடிப்பது அறச்செயல் அல்ல, மறச்செயல என்றார் புத்தர்.
ஆக குடித்தல் தீய பழக்கமாக இல்லாதிருந்தால் புத்தர் மது வகைகளை தவிர்த்தலை ஒரு கொள்கையாக அறிவித்திருப்பா? ஈ வே ராமசாமி புத்தரையும் அரைகுறையாக தான் வாசித்திருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு விஷயத்தை பற்றி பேசுவதாக இருந்தால் தான் நம்பும் ஆளுமைகள் இதற்கு முன் அதை பற்றி பேசி இருக்கிறார்களா, பேசி இருந்தால் என்ன பேசி இருக்கிறார்கள், பேசப்பட்டவை சரி தானா என அறிவு கொண்டு ஆய்ந்து பேசினால் சில அவமானங்களை தவிர்க்கலாம். அந்த வகையில் குடிப்பழக்கம் குறித்து வள்ளுவர் என்ன கூறுகிறார், ஈ வே ராமசாமி பேசியதற்கும் வள்ளுவர் எழுதியதற்கும் தான் எவ்வளவு வித்தியாசம். ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் என்மற்றுச் சான்றோர் முகத்துக் கழி என்கிறார் வள்ளுவர். இதன் பொருள் என்னவென்றால் ஒரு பிள்ளையின் எந்த குற்றத்தையும் மன்னிப்பவள் தாய். ஆனால் அந்த தாய் கூட குடிக்கும் மகனை மன்னிக்க மாட்டாள். என்பதோடு மன்னிக்கக் கூடாது என்கிறது குறள். அதே குறள் குடிக்கவும் அனுமதிக்கிறது ஒரு நிபந்தனையோடு. ஈ வே ராமசாமியைப் போல் வள்ளுவரும் இரட்டை வேடம் போட்டுவிட்டாரா என்ன, குடிக்கக்கூடாது என தென்னை மரங்களை வெட்டிவிட்டு குடிக்கு ஆதரவாய் பேசும் ஈ வே ராமசாமியைப் போல் மாறிவிட்டாரா வள்ளுவர்? இல்லை, இல்லை, நிச்சயம் இல்லை. உன்னற்க கள்ளை உணிலுண்க சான்றோரால் எண்ணப் படவேண்டாதார் என்கிற குறளுக்கு பொருள் என்னவென்றால் சான்றோரால் தான் மதிக்கப்பட வேண்டும் என்று விரும்பாதவன் எவனோ அவன் குடிக்கட்டும் என்கிறார். சரி தானே, குடும்பத்தைப் பற்றி கவலைப்படாதவன் குடிக்கட்டும், வாழ்வில் கொள்கை லட்சியம் இல்லாதவன் குடிக்கட்டும், தன் கடமை பொறுப்பு இல்லாதவன் குடிக்கட்டும். அவனை யார் தான் கேட்கப் போகிறார்கள்? குடி விஷயத்தில் புத்தர் பேசியதற்கும் வள்ளுவர் எழுதியதற்கும் முற்றிலும் நேர்மாறாக அரைவேக்காட்டுத்தனத்துடன் தான் உள்ளது ஈ வே ராமசாமி கூறியது. நேர்மாறாய் இருப்பது தவறில்லை. அது சரியாக இருந்தால் ஏற்பதில் தவறில்லை. ஏட்டிக்கு போட்டியாய் இருந்தால் அவை விமர்சிக்கப்படுவதோடு ஈ வே ராமசாமியின் அறிவாற்றலை கேள்வியும் கேட்க வேண்டி வரும்தானே. கள்ளுண்ணாப் போழ்திற் களித்தானை காணுங்கால் உள்ளான்கொல் உண்டதன் சோர்வு. எனும் குறளில் அறிவுலக ஆசான் வள்ளுவர் கூறியது. ஒரு குடிகாரன் தான் குடிக்காமல் இருக்கும்போது மற்றொரு குடிகாரன் மது மயக்கத்தில் தள்ளாடுவதைப் பார்த்த பிறகாவது அதன் கேட்டினை எண்ணிப் பார்க்க மாட்டானா? இதற்கு நிகரான ஒரு உபதேசம் உலகிலேயே இல்லை என சொல்லலாம். இந்த உபதேசத்தை யார் வேண்டுமானால் கண்ணை மூடிக்கொண்டு பின்பற்றலாம். குடிகாரர்களுக்காக இவை சொல்லப்பட்டாலும் எந்த ஒரு குற்றத்தை செய்கிறவனோடும் இதை ஒப்பிடலாம். ஒருவன் குடித்துவிட்டு வேட்டி அவிழ்ந்தது கூட தெரியாமல் சாலையில் விழுந்து அசிங்க அவமானப்படுவதை பார்க்கிற இன்னொரு குடிகாரன் இந்த நிலைமையில் தானே நானும் போதையில் இருந்திருப்பேன் என திருந்த வழி தேட மாட்டானா?
சிலப்பதிகாரத்தில் இளங்கோ அடிகள் கூறியது கள்ளும் பொய்யும் காமமும் கொலையும் உள்ள களவுமென்று உரவோர் துறந்தவை. இவ்வளவையும் ஏன் கூறுகிறோம் என்றால் குடி தற்காலத்தில் தான் கெட்ட பழக்கமாய் கெடுதியானதாய் மாறிவிட்டது என பாழ்பட்ட அறிவுடன் முழு அறிவுடன் சிந்திக்காமல் கூறிய ஈ வே ராமசாமிக்காக. குடிப்பது நல்ல பழக்கமாக இருந்திருந்தால் கள்ளுண்ணாமை என ஒரு அதிகாரம் எழுதுவாரா வள்ளுவர்? நம் தேவைகள் நம் ஆசைகள் என்பது வேறு. மக்கள் ஒழுக்கமுடன் வாழ குடி பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். ஈ வே ராமசாமி மது கடைகளை திறக்க தம் சிஷ்யராம் அன்றைய முதல்வர் கருணாநிதியிடம் இவ்வாறு கோரிக்கை வைக்கிறார். நம் நாட்டிற்கு தேவையில்லாதது மதுவிலக்கு என்றாலும் நம்முடைய கலைஞர் பூச்சாண்டி காட்டி வருகிறார். ஒரு நாளைக்கு திறக்கிறேன் என்கிறார். ஒரு நாளைக்கு திறக்கமாட்டேன் கட்டாயம் தீவிரமாக அமல் நடத்துவேன் என்கிறார். முன்னேற்ற கழகத்திலும் சிலர் சாராயம் காய்ச்சுகிறார்கள். பலர் குடிக்கிறார்கள். போலீசிலும் நூறுக்கு முப்பது பேருக்கு மேல் மது அருந்துகின்றார்கள். விடுதலை அக்டோபர் இருபத்தொன்று அறுபத்தொன்பது. போலீஸ்காரர்கள் குடிக்கிறார்கள், திமுகவினர் சாராயம் காய்ச்சுகிறார்கள் என்பதற்காக மது கடைகளை திறக்க முதல்வர் கருணாநிதியால் முடியுமா? ஆனால் ஈ வே ராமசாமி திறக்க சொல்கிறார். ஒரு அரசு மது கடைகளை திறக்க முனைந்தால் ஈ வே ராமசாமி போன்ற பகுத்தறிவாளர்கள் அதை தடுக்க தான் முனைந்திருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யாமல் கருணாநிதி கடையை திறக்க மறுப்பதை விமர்சித்து அந்த விஷயத்தில் அவர்களோடு தனக்கு உடன்பாடில்லை என கூறி மது கடை திறக்க கோரிக்கை வைக்கலாமா? மது விஷயத்தில் கருணாநிதியின் அறிவையே ஈ வே ராமசாமி கெடுத்து குட்டிச் சுவராக்கிவிட்டார் என சொன்னால் மிகையில்லை. இந்த அறிவை பகுத்தறிவு என்றா நாம் மெச்ச முடியும். முதல் மனைவி நாகம்மையுடன் ஈ வே ராமசாமி மது எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டார். இரண்டாவது மனைவி மணியம்மையுடன் மதுவுக்கு ஆதரவாக பேசுவதில் ஈடுபட்டார் என்பது எவ்வளவு அசிங்கமான முரண்பாடு. அசிங்கமான முரண்பாடு படிக்காதவரிடத்தில் இருக்கும். மன்னித்துவிடலாம். அயோக்கியத்தனமான முரண்பாடு பகுத்தறிவாதியிடம் இருக்கலாமா? இருந்தால் மன்னிக்கத்தான் முடியுமா? ஒரே கேள்வி. ஒரு வேளை ஈ வே ராமசாமிக்கே குடிப்பழக்கம் இருந்திருந்தால் குடித்துவிட்டு குப்பரக்க விழுந்து கிடந்திருப்பாரா அல்லது பகுத்தறிவாதியாக ஆகி இருப்பாரா?